இப்போதுதான் தொடங்குகிறோம்.
ஜில், நீ என்ன செய்கிற?
எனக்கு பிரெஞ்ச் ஃப்ரைஸை வேண்டும். சரி.
அது
எனக்கு எண்ணெய் தேவை. எப்படி ஆனாலும் பொரிக்க வேண்டுமே. ஓ, அதை செய்யலாம். பாத்திரத்திலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுகிறேன். கொஞ்சம் ஃப்ரைஸ். ஓ ஓ ஓ, எண்ணெய் எல்லா இடங்களிலும் கசியுது.
ஓ சிறுமகள், இதை இப்போது வெளியே அனுப்ப வேண்டும். ஓ மன்னிக்கவும் ஜில், நான் உன்னை கொஞ்சம் நுரைவிட்டது. மன்னிக்கவும் பாணி, எனக்கு இதை சீர் செய்ய விடுங்கள்.
ஓ, அதை செய்யாதே, நான் விட்டுக் கொடுக்கிறேன். என் பிரெஞ்ச் ஃப்ரைஸ் அவை முழுவதும் நிரப்பத்தோடு எரிந்துவிட்டன. ஆனால் எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது. என் ஜேபில் நினைத்தாலும் கிடைக்காதிருந்தும் எப்போதும் கிடைக்கும் கிட்டு கேட்டிருப்பது போல் இருக்கும். அதை குச்சிகளாக உடைக்குங்கள். அது ஒரு விதமான பிரைஸ் போலவே இருக்கும். ஆனால் சாக்லேட் பிரைஸ். சிறு அசைவுடன் சில சாக்லேட் ஃப்ரைஸ் எடுக்கிறோம். இவற்றை பாக்கேஜ் மற்றும் தட்டில் வைக்கலாம். சாஸ் இல்லாமல் நாங்கள் எங்கே போகலாம்? ஆனால் இந்த முறை நாங்கள் சாக்லேட் சிரப்பை பயன்படுத்தப் போகிறோம். இது நிச்சயமாக வேலை செய்யும். உங்களுக்கு எப்படி உள்ளது?
அதை எப்படி சாசிச்சென்று நான் உங்களுக்கு உபதேசிக்கிறேன். சோஃபன் பரிச்சையை எடுத்து விடுகிறோம், ஏனெனில் அவை நமக்காக உறுதியாக இல்லை. நாம் உருளைக்கிழங்கை தோலுரித்து வெட்ட வேண்டும். ஓ ஆம், சற்று அசைவுகளுடன். அப்படியே, நான் ஒரு நிபுணன். எனக்கு எப்போதும் உண்மையான யோசனைகள் இருக்கின்றன. ஆகையால் நாம் ஒரு பழைய சீன சமையல் முறையை பயன்படுத்துவோம். சீன சாப்பிடும் மரத்துக்கு நடுவில் உருளைக்கிழங்குகளை வைத்து வெட்டுவோம். ஆனால் முழுக்க அல்ல. அதை ஒரு குச்சியில் இடு. சரியாக இருக்கின்றது. இப்போது அதை அடைக்குள்ளில் வைத்து தயாராகும் வரை காத்திருக்க வேண்டும்.
அது மிகவும் குள். நான் எனது உருளைக்கிழங்குகளை பி ஆப்ஷன்ஸ் பாயில் செய்ய முடிவு செய்தேன். எனக்கு பிடித்த உருளைக்கிழங்குகளை அப்படியாவது சமைப்பது வசதியானதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். உருளைக்கிழங்கை நசுக்க வேண்டும். இது நிச்சயமாக உருளைக்கிழங்கு மாஷ் ஆகும். முடிஞ்சது. அதை ஒப்பிட்டு மறக்கவே கூடாது. கொஞ்சம் மாவு சேர்க்கவும். சரி, மற்ற அனைத்தையும் கலந்து விடுங்கள். சரி, நாம் உருளைக்கிழங்கு மாவை பெற்றோம். ஓ, உங்களை ஏமாற்றினேன். இதை உருட்டு குச்சியால் உருட்டப் போகிறேன். அற்புதம்! எனது முத்து பொம்மை முகம் ஒன்றுடன் என் மனமகிழ்ச்சி கோப்பை. அற்புதம்! சில வட்டங்கள் இருக்கின்றன. நான் அங்கு மனமகிழ்ச்சி முகங்களை வரைவேன். இப்போது அதை பதப்படுத்த உலைக்கு வைப்போம்.
உருளைக்கிழங்குகள் சரி. ஆஹா, அது கார்ஃபிங்கோ.
நம்ம சாஸ் தேவைப்படும். போய் நான் வீட்டில் தயாரிக்கப்பட்ட கேட்சப் செய்வேன். எனக்கு ஒரு தக்காளி தேவைப்படுகிறது மற்றும் அதை நம்ம மிக்சியில் விடுவோம். அதை இயக்கி ஓசையும் தக்காளி தேசம் அளவு அரைப்போம். சரி, ஓச்சையும் ஒரு பாத்திரத்துல ஊற்றுறேன். அவற்றும் ஒரு திருநீலி பச்சிலை சரியாக இருக்கிறது.
ஓ, எவ்வளவு சுவையானது! அப்ப பிறகு என்ன கிடைச்சிருக்குது? ஆஹா, இது மிகவும் அழகாக இருக்கிறது. ஓ, ஆனால் இது உங்களுக்கு அல்ல. ஆகவே நான் சாதாரண கேட்சப்பை சாசுக்கு பயன்படுத்தப் போகிறேன். என்ன அவமானமோ என்று எனக்கு இல்லை, ஏனெனில் நான் ஒரு பெரிய கேட்சப் ரசிகர் தான். அதை பாருங்கள்.
மோனிகாவிடம் சென்று ருசித்து பார்ப்போம். மோனிகா, துவங்கிவிடு.
இவைகள் வேடிக்கையாக இருக்கின்றன. இப்போது இதை பரிசோதிப்போம். வாய்ஸே, இது அருமையாக இருக்கிறது. எனக்கு இன்னமும் வேண்டும். அதிசயமாய். பாட்டி, நீ அருமையானவள். இங்கே என்ன இருக்கிறது? இவை மேக்டொனால்ட்ஸின் ஃப்ரைஸா? இல்ல, அவற்றல்ல. சாசுடன் இதை முயற்சிக்கலாம். இம் சாக்லேட் சிரப் மற்றும் கிட்கேட். சூப்பர் சகோ. சமையல்காரர் என்ன தயாரித்தார்? இது எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது. சலிப்பு. தக்காளி பியூரி மோசமில்லை. சரி, நான் பாட்டியை வெற்றியாளராக தேர்ந்தெடுத்தேன்.
அட நானா? உண்மையிலேயே? ஓ யாக்கு, இது அருமை.
இந்த முறை பெண்ணுக்கு சென்ன வேண்டும். எங்களை காட்டு. வா, இது ஒரு சாண்ட்விச். அது சூப்பர்.
சரி,
அதை செய்யலாம். நண்பர்களே, தயார்தானே? சாப்பாடு கூட கிடையாது. இது ஒரு சாதாரண உணர்வு மட்டுமே. ஒரே கற்றை எடுத்து பொறித்துக் கொள்ளலாம். ஓ, கொஞ்சம் பீனட். ஓ ஓ, நீங்களே எனக்கு பயம்படுத்தினீர்கள். ஓ கடவுள்.
ஓ, நன்றி.
ஓ, நன்றி நன்றி பெண்களே. அப்போ சமையலுக்கு திரும்புகிறேன். எனது சைனேச்சர் ஸ்ட்ராபெரி ஜாமுடன் கூடிய பீனட் பட்டர் சாண்ட்விச்சை செஞ்சு கொண்டிருக்கிறேன். சிறிய மோனிகா இதை மிகவும் விரும்புகிறார். ஓ, இசைந்த மிகவும் சுவையாக மணக்கிறது. அதை மற்ற பாதி டாஸ்ட் மீது போடுவோம். இதோ என்னுடைய அழகான சாண்ட்விச். ஐஸ், எனக்கு எல்லாம் தயாராச்சு. ஆஹா, உங்க சாண்ட்விச் மிகவும் அனைத்து பசியாக தெரிகிறது. ஓ ஆம், மன்னிக்கவும், நான் அது எனக்கே சாப்பிட ஆசைப்படுகிறேன். என் ரொம்ப பிடிச்ச சகோதரிக்காக நான் ஒரு சாண்ட்விச்சை தயாரிக்க வந்திருக்கிறேன். இந்த மாஸ்டர் பீஸ் வென்றாக வேண்டும். நான் ஒரு பாரம்பரிய ஹாம் மற்றும் சீஸ் சாண்ட்விச்சை செய்ய போகிறேன். இது சீர்பட்டது. மேலே இருக்கிற அளவு சிறப்பு. இப்போது அது வறண்டிருக்காமல் தடுக்க மயோனைஸ் சில தேவை.
ஓ ஆமாம், சரியா இருக்கிறது. என் பிடித்த சீட்டோ சிப்ஸில் அனைத்தையும் மூழ்கடிக்கலாம். நான் முதலில் அவற்றை நசுக்க வேண்டும். சீர்மென சுருண்டி. ஓஹோ, எங்களிடம் கிடைச்சிச்சு. ஆனால் அதுவே அனைத்தும் இல்லை. நான் சாண்ட்விச்சை எண்ணெயில் நன்கு பொரிக்க வேண்டும். அப்போதுதான் சீஸ் சீனா வரை நீளமாக செல்லும். ஓ ஆமாம், முடிந்துவிட்டது. இப்போது அதுவே சீரியஸாக மிக சுவையானதாயிருக்கிறது. ஓ, நான் நாக்கு வீட்டுகிறேன். ஏன் நீங்கள் என்னை இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? நான் எனது சாண்ட்விச்சை நானே செய்வதை பல வருடங்களாக தொடங்கிவிட்டேன். நெட், நான் எனது கவிப்பு உருவாக்குகிறேன். அதற்கு தேவை தோசை. ஆனால் முதல் நாம் அதை நிறம் சேர்க்கப் போகிறோம். இப்போ நான் சொல்வது அதுதான். நாம் அதை எனது தொழில்முறை உருட்டல் குளில் உதவியுடன் உருட்டப் போகிறோம். மேலும் இது முழுவதும் வண்ணமே ஆக இருக்கிறது. அதை அடுப்பில் வைத்து சுடமாறு அனுப்புவோம். ஆண்டரி சக்தி ஓவன் உண்டு.
வாவ்!
ஓ, இவ்வளவு நன்றாக நாறுவது என்ன? சமையல்காரர், அது நீங்களா? நிச்சயமாக. சரியான ரொட்டி வெட்டு கத்தி. மிக்க நன்றி பாட்டி, பாராட்டுக்காக. நீங்களும் சரியாக இருக்கிறீர்கள். ஆனால் சமையலின் போது கண்டிப்பாக இல்லை. சரி, ரொட்டியை துண்டிக்கிறேன். மேலே சில பொருட்களை சேர்க்கிறேன். நான் கண்டிப்பாக சில வண்ணமயமான சீச வேணும். அது we Hyderabad யூனிகார்ன்ஸ் மாயம் வைகுலர் வோலக்கபரீன்ஸ்
வாவ்! எல்லா சாண்ட்விச்சுகளும் எவ்வளவு மாறுபட்டவையாக இருக்கின்றன. மேலும் இதோடு ஒன்றின் அளவு மிகவும் பெரியதாக உள்ளது. பார்ப்போம். வாவ், இது மிகவும் ருசியாக உள்ளது. இதன் உள்ளே என்ன இருக்கிறது? ஓஹோ, சீஸ் மற்றும் ஹாம். அடுத்து என்ன? ஹம், இது ருசியாக தெரிகிறது. ஆனால் அதை கொஞ்சம் முயற்சி செய்வோம். அம் ஆம், சுவையாக இருக்கிறது. அடுத்தது என்ன? ஆஹா, மலர் நிறங்கள் உள்ள சீஸ் சாண்ட்விச். ஆனால் அதன் சுவை எப்படி இருக்கும்? ஆம், நல்லதாக இருக்கிறது. ம், நான் முடிவு செய்தேன். வெற்றியாளர் சகோதரி மற்றும் அவள் பெரிய சாண்ட்விச்சாக இருக்கிறார். இது ருசிகரமாக உள்ளது. ஓ ஆம், நான் மிகச் சிறந்தவள்.
நான் யாரையும் கவனக்கலைச்சல் செய்ய விரும்பவில்லை. ஆனால் மோனிகா ஓரும் எங்களை காட்டு. குட்டீஸ், உனக்கு என்ன வேண்டும்? ஆஹா, அது பொரித்த முட்டைகள். சமையலர் இதற்கு தேர்வானவர். அத்தை எய்து இந்த ஒன்றை ஒவ்வொரு காலை செய்யும். தங்கை நிச்சயமாக ஏதோ ஒன்றை உருவாக்குவாள். நிச்சயமாக. நண்பர்களே, ஏன் சமையல் செய்ய ஆரம்பிக்கவில்லையா?
சரி, யாராவது முட்டை தயிர் செய்யலாம். இது மிகவும் எளிது. ஆனால் என் முட்டைகளை உடைக்க முடியாமல் இருந்தால் என்ன செய்வேன் என்பதில் வெறுப்பாயிற்று.
அப்பா பேதை, அதை சுத்தமாக்குவது மேல் அல்லது மோனிகாவுக்கு பிடிக்காது. அருவருப்பு. சூட்டை அதிகமாக புப்ளந்து சமைக்கலாம்.
ஆஹா, நீ எவ்வளவு நல்ல பெண். இப்போது பாட்டி உனக்கு முட்டைகளை வேக வைக்கும் மேலும் சுவாரஸ்யமான முறையை காட்டப் போகிறார். எனக்கு மஞ்சள் மிளகாய் வேண்டும். நாம் அதை தோல் கீறி எடுக்கப் போகிறோம். மற்றும் சேர், அப்படியே இங்கே நன்றாகவே இல்லை. நாங்கள் தோல் கீறுகிறதும் இல்லை. நாங்கள் அதை வெட்டுகிறோம். மகிழ்ச்சியாக மூட்டைகள் கிடைத்துவிட்டது. ரொம்ப ருசியானவை. அதற்கு பிறகு நெய்யை வாணலியில் சேர்த்து அங்கிருந்து குதிரைக்கென்று வளையங்களை வைக்கிறோம். ஓ ஜில், அவள் முட்டைகளை என்ன செய்கிறாள்? சரி, அவற்றை பற்றுகளுக்குள் உடைத்தல். சமையல் ஆரம்பிக்கலாம். ஓ, இது அழகாக இருக்கிறது. ஓ, இந்த உணவு மலர்களை நினைவூட்டுகிறது. எல்லாவற்றையும் ஒரு தட்டில் வைத்து முடிந்துவிட்டது. அடடா பாட்டி, எனக்கு இரண்டு முட்டைகளை எடுத்துக்கொண்டு அவற்றை ஒரு கிண்ணத்தில் உடைக்க வேண்டும். சிறந்தது, அதுவே போதும். இப்போது இதயத்தை பாதுகாப்பாக பிரித்து வெள்ளை பாகம் மட்டும் பாத்திரத்தில் விட எனது புதிய சமையலறை கருவி தேவைப்படும்.
தயவு செய்கிறாயா?
ஓ, அது இது
அடடா, அது அற்புதமான விஷயம். அந்த உணவு மிகவும் கொஞ்சம் வேடிக்கையாக இருக்கிறது.
ஒரு குழந்தையை மகிழ்விக்க மிக குறைவையே செய்ய வேண்டும். வெள்ளைகளை நுரை போல் அடிக்க நல்ல மிக்சர் தேவைப்படுகிறேன். சீரான நிலைப்படுத்தல். சுவடு. இப்போது இதையெல்லாம் பார்ஸ்மெண்டில் விரிப்போம்.
ஆம்.
வைக்கவும். ஜில், நான் உனக்கு ஏதாவது காண்பிக்க வேண்டும் என்று நினைக்கிறாயா? அது ஒரு முயல். ஆனால் நான் அதை உனக்கு தரமாட்டேன். முயல் முட்டைகளைக் காண முயலை நான் தேவைப்படும். இது அற்புதமாக இருக்கப் போகிறது. ஆனால் சுவையாகவும் இருக்கும். நுரைகளை ஊற்றுவோம். கண்ணுக்காக யோக்குகளை மறக்காதீர்கள். ஓ, தோய் எரிஞ்ச மனம் வருது. ஓ இல்ல, என் முட்டைகளை மறந்துட்டேன். இதை எப்படி மோனிகாவை ஊற்றி வைக்க முடியும்? ஆனாலும் எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது. நான் தயிர் முட்டைகள் செய்யலாம். ஓ உம் சரி, கவலைப்படாதீர்கள். இதை டிக்டாக்ல பார்த்திருக்கிறேன். என்னால் இதை செய்ய முடியும். தயிரை ஒரு தட்டு மீது முட்டை வடிவமாக ஒழுங்காக வைக்க வேண்டியிருக்கிறது. ஓ ஆமா, மன்னிக்கவும் பாட்டி, உங்க உதவி தேவை. ஆ, இது கொஞ்சம் கடினமாயிருக்கு. எப்படி அந்த ஊத்துறது? போ போ போ.
அந்த என்ன? நான் முயல விரும்புகிறேன். அதை திறக்க மிகவும் எளிது.
உம், அ, அது எனதுதான் சகோ. நன்றி.
ஆனால் நான் இதை முயற்சிக்கவே இல்லை.
மோனிகா இதை திறக்க முடிந்தது. ஓ சரி, எனிவே எனக்கு ஒரு பீச் தேவை. அது மஞ்சள் தீனி ஆகும். இருங்கள். மேலும் எனக்கு பச்சை கீரை தேவை. நான்கு தாங்கள். பிளேட்டில் ஒரு புல்வெளியை வைக்கிறேன் மற்றும் அதன் மீது ஒரு குரங்கை வைத்திருக்கிறேன். இதோ இது ஒரு சூரிய ஒளி போன்று இருக்கிறது.
ஓ, ஆச்சரியமாக உள்ளது. நீண்ட நேரமாக காத்திருந்தேன். செண்டி புள்ளி மற்றும் கத்தியை கொண்டு தொடங்கலாம். முதலில் பாட்டியின் முட்டையை சாப்பிடப் போகிறேன். பார்க்கலாம். அது விசித்திரமாக இருந்தாலும் உரா ருசியானது. நன்றி பாட்டி. இதில் என்ன இருக்கிறது? முட்டைக்கும் கூட சற்று மாறுபட்டது போல தெரிகிறது. இதை சப்ரோப சுற்றுவோம். வாவ், இது போன்ற எதையும் நான் ஒருபோதும் சுவைக்கவில்லை. இங்கே என்ன உள்ளது? இது தயிர். நல்லா இருக்கும். ஆனால் நாம் அடுத்ததற்கு செல்கின்றோம். இது என்ன? அது நல்லா இருக்குது. இது ஒரு மேகம். காத்திருக்கவும். இது அதிசயமா இருக்கிறது. நன்றாக சமையல்காரர் கண்டிப்பா வெற்றி பெறுகிறார்.
ஓஹோ, இறுதியாக. அதான் எனது திறமை.
ருசியானது. எல்லோருக்கும் வேலை கொடி கடந்த விருப்பங்கள்.
அப்படி ட்ரோபியன் பாஸ்கின் ராபின்ஸ் ஐஸ்கிரீமை எடுத்துக்குவோம். ஹீரோஸ் பாக்கோண்டாவது பொம்புனாங்க. ஒரு ஸ்கூப் சேர்த்தால் அது போதுமானதுன்னு நினைக்கிறேன். மேலும் சில ஓரியோ குக்கீகள். இவர் கொண்டோ போலவே ஸ்ரீ ஓரியோக்கள். சில கிராமேல் சிரப் மூடிய மூடறேன். அதனால் கொஞ்சம் இருக்கலாம். கலவையை ஐஸ்கிரீம் இயந்திரத்தில் ஊற்றுகிறேன். ஒரு வாஃபிள் கோண வைக்கிறேன் மற்றும் எவ்வளவு அழகாக இருக்கிறது. நான் இதற்கு மார்ஷ்மெல்லோஸ் தூவப் போகிறேன். இத பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறது. இத போடி விடுவோம். இப்போது இரண்டாவது கோணை செய்யலாம். சரி, என்ன, இது மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆனால் என் பேர குழந்தைகளை நான் நேசிக்கிறேன், அவர்கள் துன்மார்க்கமாக இருந்தாலும். சாக்லேட் ஐஸ்கிரீம் சேர்ப்போம். I saw this chocolate ice cream or the la pound the lunch and funding the ஈரால் என பேர குழந்தைகளுக்காக எதுவும் வழிக்கோ எப்படும் அது காரமான சிப்ஸ்கோ சாப்பிடுறாங்க. பின் அவர்கள் சோயோதேன் சிவப்பு மிளகாயை விரும்புறாங்க. நான் எல்லாவற்றையும் அங்கே வைப்பேன். மற்ற மூடி கொஞ்சம் காத்திருக்கலாம்.
ஓ, எனக்கு நினைக்கிறது எல்லாம் முடிந்து விட்டது. வாசனை, ஓ, ருசிகரமாக இருக்கிறது. I could have Puna suppose her guts Sayers ice cream yard students words that could fit four close to a wood. Oh, Allah, it's so I சொல்ல.
பனிக்கூழ் நல்லா இருக்குது. ஆனா யார் முதலில்? கல், காகிதம், கத்தி. நான் வென்றேன். நான் முதலாவதாக இருக்கிறேன். சுவையானதை நான் எடுப்பேன். அது அருமையாக இருக்கிறது. முயற்சிப்போம்.
எனக்கும் சுவையான ஏதாவது வேண்டும். எவ்வளவு சுவையாக இருக்கிறது. டெட், உன்முறை.
வாங்க. ஐயோ, புழுக்கள்! என்ன ஒரு பயங்கரம்! அதை என் வாயில் வைக்க விரும்பவில்லை. அது அருவருப்பாக இருக்கிறது.
பாட்டி ஏன் அப்படி செய்தார்?
ஓ, இது கடினமாக இருக்கிறது.
சரி, நான் முடித்து விட்டேன். ஓ, அடடே, ஆம், நன்றி. எனவே ஐஸ்கிரீமுக்கு இன்னொரு சுவாரஸ்யமான யோசனை எனக்கு வந்தது. ஒரு ஸ்கூப் சாக்லேட் ஐஸ்கிரீம் சேர்ப்போம் மற்றும் ஒரு துண்டு வானவில் கேக். என் பேத்தியின் பிறந்த நாளுக்காக ஒன்றை தயாரிக்கிறேன். கொஞ்சம் காத்திருக்கலாம். அதை ஏற்கனவே அணைத்து விட்டேன். இது ரொம்ப சுவையா வந்தது. இது எல்லாம் ஐஸ்கிரீம் இயந்திரத்தில ஊற்றுவோம். கோனை உரித்து சாக்லேட் பந்துகளால் தூவுங்கள். எவ்வளவு சுவையா இருக்குது! யாரோ ஒருத்தர் அதிர்ஷ்டசாலி. ரெண்டாவது ஐஸ்கிரீமுக்கு நான் வெண்ணிலா ஸ்கூப் பயன்படுத்துவேன். எனக்கு அது போதுமானது என்று நினைக்கிறேன். மற்றும் வெங்காயம். அவைகள் துர்நாற்றமாக இருக்கின்றன, ஆனால் சரி சரி சரி, அவை நல்லவை மற்றும் ஆரோக்கியமானவை. மேலும் சரி, கொஞ்சம் நறுக்கிய மாமிசம். ஆமாம், அது அருவருப்பாக இருக்கும். அது கட்லெட்க்கு சிறந்ததாக இருக்கும், ஆனால் ஐஸ்கிரீம்க்கு அல்ல. உண்மையை சொன்னால் இதன் வாசனை மிகவும் மோசமாக இருக்கிறது. நான் இதை இயந்திரத்துல போட்டு சில நாய் உணவை தூவுகிறேன். ஓ, என்ன அழகான கோன்! ஊ
ஓ, நான் முதலில் இருக்கட்டும்.
அந்த கோனை நான் எடுப்பேன். இது சாப்பிடக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதாவது இது சாக்லேட் ஐஸ்கிரீம் காண்டியுடன். ஹூம், இது ருசியானது, ருசியானது. அன்னி, நீ நினைக்க கூட முடியாது. போ.
அது அழகாக இருக்கிறது, ஆனால் அது மோசமாக மணக்கிறது. ஓ டேட், நான் ஒரு மோசமான ஐஸ்கிரீம் பெற்றேன். ஆனால் நான் அதை முயற்சிக்கிறேன். நான் துணிச்சலானவள். அஃப், என்ன ஒரு பயங்கரம்! நான் சாப்பிட முடிக்க வேண்டும்.
அதை பார்க்க முடியாது.
அது சரி, ஆனால் எப்படியோ அது. ஓ, எனக்கு உடம்பு சரியில்லை.
சராசரி. ஆனால் இந்த முறை பேர குழந்தைகள் என்ன வேண்டும்? நான் ஒரு ஸ்கூப் வெண்ணிலா ஐஸ்கிரீம் எடுப்பேன். அவர்கள் அதை ரொம்ப விரும்புகிறார்கள். பின்னர் நான் கொஞ்சம் சாக்லேட் சேர்ப்பேன். அது அற்புதமாக இருக்கிறது. எனக்கிடத்தில் நுடெல்லாவும் இருக்கிறது. நாங்கள் அதை நிறைய சேர்ப்போம். நான் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன் போல. இப்ப மூடிய மூடி அதை இயக்குவோம். முடிந்தது. இதை இயந்திரத்தில் வைக்கலாம். ஆஹா, இந்த ஐஸ்கிரீமை பெறும் அதிர்ஷ்டசாலிக்கு நான் பொறாமைப்படுகிறேன். மேலே ஜெல்லி கற்களை தூவுங்கள் மற்றும் அடுத்ததுக்கு செல்லலாம். நமக்கு ஒன்று தேவை. ஆஃப். ஓ, இது என்ன? ஓ, நான் அதை கீழே போட்டு விட்டேன். நான் முழுமையா குருட்டு. மலப்பா, நான் எங்கே இருந்தேன்? <laughs> ஒரு ஸ்கூப் மாம்பழ சோர்பெட். சரி, நான் உம்ப அதுல மூத கச்சா முட்டைகளை வைக்கிறேன். <laughs> அது குரலுக்கு நல்லது. சோ எனக்கு அது போதுமானதாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
சரி.
மற்றும் ஒரு சுவையான பர்கர். ஓ, நீர் ஆல்சம் சச்சீர் பர்கர். தயார். இயந்திரத்தில் ஊற்றுகிறேன். கோனையும் சத்தான ஐஸ்கிரீமையும் வையுங்கள்.
மீன் மேலே வைக்கிறேன். ஐயோ,
அருவருப்பு.
ஆமாம், நாற்றம் கொடுமையா இருக்குது.
நீ என் சகோதரி, அதனால் நீ முதலில் தொடங்கு. ஆணி இல்லை. சரி. ஆமா, சரி. அப்போ நான் இதை தேர்வு செய்கிறேன். வா, அது நல்லா இருக்கு.
அப்படி என்றால் எனக்காக கொஞ்சம். நான் உன் சகோதரி.
மிகவும் நிச்சயமாக என் அன்பான சகோதரி.
ஆம், ஓ ஆம், அது உங்களுக்காக.
ஹா, இது ஒரு கிண்டல். நான் அதை எனக்கே சாப்பிடுவேன். உன் உதவி தேவையில்லை.
அப்போ நான் என் ஐஸ்கிரீமை சாப்பிடுறேன். ஓ இல்ல, ஓ my God,
அது மீனா? எனக்கு இது வேண்டாம். ஆஹா அண்ணா, உனக்கு இரண்டாவது ஐஸ்கிரீம் வேண்டுமா?
இல்ல, இல்லையா? சரி, பரவாயில்லை. நான் அதை எனக்கே சாப்பிடுகிறேன், அல்லது குறைந்தது முயற்சிக்கிறேன். எல்லா மீன்களும் நம்மை மிகவும் மோசமாக இருந்தன. ஆனால் இது ஒரு சவால்.
அண்ணி, உனக்காக எனக்கு உண்மையிலேயே வருத்தமாக இருக்கிறது.
நான் சமையல் கலை மாஸ்டர் பீஸ் செய்ய தயாராக இருக்கிறேன். ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் ஒரு ஸ்கூப் எடுத்து அதை பிளெண்டரில் வைக்கிறோம். இப்போது எனது பிடித்த ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் மற்றும் சில சிப்ஸ். டெடிக்கு இந்த நாசோஸ் பிடிக்கும் என்று எனக்கு தெரியும்.
அதுதான், தேனை பற்றி மறந்தே போனேன்.
தேன் உங்களுக்கு மிகவும் நல்லது. இப்படிப்பட்ட ஐஸ்கிரீமை சாப்பிட்ட பிறகு நீங்கள் கண்டிப்பாக நோய்வாய்ப்பட மாட்டீர்கள். மூடியை மூடி இயக்கி காத்திருக்கலாம்.
அதை அணைத்து விடுங்கள். அதை ஊற்றி சிறிய டோனட்களால் தூவுங்கள். எவ்வளவு அழகான கோன்! நீங்க இத சிப்ஸோட பண்ணிருக்கீங்க அன்னு கூட சொல்ல முடியாது. அடுத்ததா போகலாம். இரண்டாவது ஒண்ணு வெண்ணிலா ஐஸ்கிரீம்ல இருந்திருக்கும். ஒரு ஸ்கூப் போதுமானது. ஓ, எனக்கு ஏற்கனவே சில யோசனைகள் உள்ளன. ப்ரோக்கோலி. ஓ ஆமாம், சபமிக்க ப்ராக்கோலி நான் ஐஸ்கிரீமில் சேர்க்கிறேன்.
மற்றும் கொஞ்சம் கேச்சப், தக்காளி கேச்சப்.
அத்தோட எல்லாமே சுவையாக இருக்கும். மூடிய மூடி காத்திருக்கிறோம்.
இப்போது அதை சாதனத்தில் ஊற்ற நேரம் வந்தது. கோன் தயாராக உள்ளது.
மேலே ஏதாவது தூவுவோம். ஆமாம், ஏன் சில பிரெஞ்சு ஃப்ரைஸ்களை பயன்படுத்தக்கூடாது? குழந்தைகள் அதை விரும்புகிறார்கள். ஓ, அதுதான்.
என் பேர குழந்தைகள் இதை விரும்புவார்கள் என்று நம்புகிறேன்.
சரி, என்னை தொடர்ந்து மட்டும்.
இது எனக்கு நன்றாக தெரிகிறது. எனது பிடித்த சீரியல் வளையங்கள் சுவையாக இருக்கிறது.
ஓ ஆம்.
எனக்கு சிவப்பு ஐஸ்கிரீம் மற்றும் பிரெஞ்சு ஃப்ரைஸ் இருக்கிறது. அருமையான கூட்டணி.
வாங்க, பந்தயம் போடலாம். இரண்டு, மூன்று.
நீங்க லயபடி ஐஸ்கிரீமை இவ்வளவு வேகமா சாப்பிடுறது ஃபுல் ஆபத்தோட உறுதியாக உள்ளீர்களா? நீங்க முறை உடம்பு சரியில்லாமல் போகலாம். பாட்டி சென்றதை நீங்க உண்மையிலேயே விரும்புறீங்களா? ஓ, அப்பாவுக்கு அது அதிகமாக பிடிக்கவில்லை போல் இருக்கிறது. ஆனால் அன்னி தனது ஐஸ்கிரீமை விரும்புகிறாள்.
ஓ my God, அவ கிட்டத்தட்ட எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டா. வா டெட், நீ இதை செய்ய முடியும்.
நான் எதையும் செய்ய முடியும்.
வாங்க வா அண்ணா.
ஓ ஆம்.